முக்கிய செய்தி, சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். ஒரு நாள் டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணியின் கேப்டனாக செயல்பட்டு வரும் நிலையில் தற்போது ஓய்வை அறிவித்திருக்கிறார். டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ஏற்கனவே விலகிய நிலையில் தற்போது டெஸ்ட் போட்டிகளிலிருந்தும் ஓய்வு பெறுவதாக ரோஹித் சர்மா அறிவித்துள்ளார். சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா ஓய்வு பெறுவதாக அறிவித்திருக்கிறார். ஒரு நாள் டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணியின் கேப்டனாக செயல்பட்டு வரும் நிலையில் டெஸ்ட் போட்டியிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்திருக்கிறார் ரோஹித் சர்மா. அதே நேரத்தில் ஒரு நாள் கிரிக்கெட் போட்டிகளில் தொடர்ந்து விளையாடுவேன் என்றும் ரோஹித் சர்மா அறிவித்துள்ளார்.